வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இந்திய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா செந்தில் தொண்டைமான் சந்திப்பு. நேபாளத்தில் நிலச்சரிவு, கணவன் மனைவி மற்றும் அவர்களின் இரண்டு மகள்களும் உயிரிழப்பு. பெட்ரோ டாலர் உடன்பாடு முடிந்தது. மக்கள் மீதான தாக்குதலை தீவிரப்படுத்தும் அர்ஜென்டினா அரசு. ஐம்பது சதவீத பாலஸ்தீனர்கள் பட்டினியால் பலியாகும் அபாயம். இஸ்ரேல் ஹிஸ்புல்லா போர் தீவிரமடைகிறது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி பத்து ஆண்டுகளுக்கு பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்து. இனி விரிவான செய்திகள். இந்திய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் அமைச்சர் ஜே பி நட்டா ஆகியோரை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டைமான் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு விஜயவாடாவில் நேற்று இடம்பெற்றது. இதேவேளை மத்திய உள்துறை அமைச்சர் இலங்கைக்கு விஜயம் செய்யுமாறும் ஆளுநர் அழைப்பு விடுத்துள்ளார். அண்மையில் நடைபெற்று முடிந்த இந்திய மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்றமைக்கும் செந்தில் தொண்டைமான் இதன்போது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு இந்திய அரசாங்கம் தொடர்ந்து வழங்கி வரும் உதவிகளுக்கு செந்தில் தொண்டைமான் நன்றி தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கையில் பெருந்தோட்ட சமூகத்தின் இருநூறாவது ஆண்டு நிறைவு முத்திரையையும் செந்தில் தொண்டைமானால் அவர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டது. நேபாளத்தில் ஊரக நகராட்சி பகுதியில் நேற்று இடைவிடாமல் மழை பெய்த நிலையில் நேற்றிரவு நிலச்சரிவு ஏற்பட்டது. நிலச்சரிவில் இடிபாடுகளில் இரண்டு வீடுகள் புதையுண்டன. இதில் ஒரு வீட்டில் இருந்த கணவன் மற்றும் மனைவி அவர்கள் இரண்டு மகள்களும் உயிரிழந்தனர். அவர்களின் உடல்கள் இன்று மீட்கப்பட்டன. அந்த குடும்பத்தினரின் சுமார் ஐம்பது ஆடுகள் மற்றும் ஏராளமான கோழிகளும் நிலச்சரிவில் சிக்கி இறந்துவிட்டன. மற்றொரு வீட்டில் இருந்தவர்களின் நிலை என்ன என்பது தெரியவில்லை. அவர்களை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. நேபாளத்தில் ஒவ்வொரு ஆண்டும் பருவமழை காலத்தில் மழையால் பேரழிவுகள் ஏற்படுகின்றன. இந்த ஆண்டு சுமார் பதினெட்டு லட்சம் மக்கள் பாதிக்கப்படலாம் என அதிகாரிகள் கணித்துள்ளனர்.
அமெரிக்காவுடன் சவுதி அரேபியா ஏற்படுத்தியிருந்த பெட்ரோ டாலர் ஒப்பந்தம் முடிவுக்கு வந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் ஒன்பது அன்று ஐம்பது ஆண்டுகால ஒப்பந்தம் காலாவதியான நிலையில் ஒப்பந்தத்தை சவுதி அரேபியா புதுப்பிக்கவில்லை. அதற்கு மாறாக தங்கள் எண்ணெயை சீனாவின் யுவான் உள்ளிட்ட பல நாணயங்களில் விற்பனை செய்யும் என தெரிவிக்கிறது. அமெரிக்க டாலரை உலக இருப்பு நாணயமாக தக்க வைத்துக் கொள்ள பெட்ரோ டாலர் ஒப்பந்தம் வலுவான அடித்தளமாக இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அர்ஜென்டினாவின் தீவிர வலதுசாரி அரசின் ஜனாதிபதி ஜேவியர் மிலே கொண்டுவர உள்ள கார்ப்பரேட்டில் தனியார்மய பொருளாதார சீர்திருத்தங்களை எதிர்த்து அர்ஜென்டினா மக்கள் போராடி வருகின்றனர். கடுமையான வன்முறை அடக்குமுறைகளையும் தாண்டி போராடி வரும் மக்கள் மீது அந்நாட்டு காவல்துறை தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளது. இதுவரை முப்பதுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பலர் படுகாயமடைந்துள்ளனர். காசாவில் இஸ்ரேலால் உருவாக்கப்பட்ட செயற்கை பஞ்சத்தால் அங்குள்ள மக்கள் தொகையில் ஐம்பது சதவீதத்தினர் பலியாகக்கூடும் என ஐநா மனிதாபிமான அவை எச்சரித்துள்ளது. சூடான் மற்றும் காசாவில் போர்க்கட்டுப்பாட்டை மீறி நடக்கிறது. இதனால் லட்சக்கணக்கான மக்கள் பஞ்சத்தின் விளிம்புக்கு தள்ளப்பட்டுள்ளனர் என்று ஐநா மனிதாபிமான விவகார துணை செயலாளர் மார்டின் கிரிஃபித்ஸ் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் லெபனான் எல்லையில் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இடையிலான போர் தீவிரமடைகிறது. செவ்வாய்க்கிழமையன்று இஸ்ரேல் இராணுவம் லெபனான் மீது தாக்குதல் நடத்தி அவ்வமைப்பின் முக்கிய கமாண்டர் ஒருவரை கொலை செய்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா இருநூறுக்கும் அதிகமான ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது ஏவியது. குறிப்பாக இஸ்ரேலின் எல்லைக்குள் இருபது கிலோமீட்டர் வரை ஹிஸ்புல்லா ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. America, England, France, Italy, Germany, Canada, Japan ஆகிய முன்னேறிய நாடுகள் கொண்ட ஜி செவன் அமைப்பின் உச்சி மாநாடு இத்தாலியில் நேற்று தொடங்கியது. மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் பங்கேற்றார். நேற்று அவர் அமெரிக்க அதிபர் ஜோன் பைடனை சந்தித்து இருதரப்பு உறவுகள் மற்றும் ஒத்துழைப்பு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த சந்திப்பின் போது இரு குழுக்களுக்கும் இடையே பத்து ஆண்டுகளுக்கு பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்தானது. அமெரிக்க அதிபர் ஜோன் பைடனும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டனர். இந்த ஒப்பந்தத்தின்படி அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு உக்ரைன் பல்வேறு வகையில் இராணுவ உதவி மற்றும் இராணுவ பயிற்சியை அமெரிக்கா வழங்கும். ரஷ்யாவின் படையெடுப்புக்கு எதிராக போராடி வரும் உக்ரைனுக்கு இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் வரலாற்று சிறப்பு வாய்ந்தது என உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அத்தோடு நேட்டோ அமைப்பில் இணைவதற்கு முயற்சியில் தனது நாட்டிற்கான ஒரு பாலமாக செயற்படும் என்ற நம்பிக்கையும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.